Aunty, happy new year.
ஏல உன் பொண்டாட்டி என்ன சொல்லுதா?
எம்மா, இன்னைக்கு இங்கிலீஷ் வருட பிறப்பலாமா, அதான் உனக்கு அப்ப வாழ்த்து சொல்றா.
ஏல அப்பா வர நேரம் ஆகும்ல, நீங்க வெளியே போனா போங்க. ஆமா இவன் ஏன் ஒயாம பட்டிச்சால் எடுத்து எடுத்து கட்டுதா என்னோடது எடுத்து?
ஏம்மா, உனக்கு தான் வயசாயிட்டலாமா, அவ சும்மா என்னைக்காவது ஒரு நாள் தானே எடுத்து கெட்டதா, அதனால என்ன இருக்கு, அவ கொண்டெல்லாம் போக மாட்டா.
இல்லை என் சேலையை நம்ம எடுக்க சொல்லாதல, அன்னைக்கு எதையோ ஜூஸை குடிச்சு கரையாக்கி வச்சிருந்தா, எனக்கு பிடிக்காது பத்துக்க. வேணா உன் பொண்டாட்டிக்கு வர சேலை வாங்கி கொடு.
I love you aunty.
இரு காப்பி எடுத்துட்டு வரேன். காப்பி காப்பி காப்பின்னு கத்துவா.
Raja, what?
No Rose, come let's go.
Raja, I want to go temple.
Okay, கோயில் போலாம் வா.
ஏல நேரத்தோட வெளியே போயிட்டு வந்துருனே. பால் கறக்கிறதுக்கு எப்போ வர பையன் இன்னைக்கு வரல, நீ தான் இன்னைக்கு கறக்கணும்.
ஏம்மா என்னம்மா இப்படி பண்ற, நாங்க வெளியெல்லாம் போயிட்டு வர நேரம் ஆகும்.
ஆ வந்துரு வந்துரு. இன்னைக்கு புது வருஷ பரப்புல பால் குளக்கட்டை பண்ணி வச்சிருக்கேன். சரி நான் போய் பால் கறந்துட்டு வரேன்.
Darling, shall we go?
Okay darling.
அண்ணா, பனிமலர் பாட்டி எங்க?
ஏக்கா, அவங்க பால் கறக்க போயிருக்காவோ, என்ன விஷயம்க்கா?
நியூ இயர் வாழ்த்து சொல்லிட்டு போக வந்தேன்.
பின்னாடி மாட்டு தொழுவத்துல இருப்பாவோக்கா.
சரி, நான் வாரேன். Darling, what happen?
I don't know Rose.
எங்க கேப்பி நியூ இயருங்க.
ஆ, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எங்க நீங்க நீங்க சிரிச்ச முகமா அழகா இருக்கீங்க, இப்படியே டெய்லி இருங்க.
நீயும் இனிமே ஒழுங்கா நல்ல பொண்டாட்டியா இருந்தீங்கன்னா நானும் இப்படி சிரிச்ச முகமா இருப்பேன்.
ஏங்க நான் என்ன நல்லா மாத்திட்டு தாங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவேங்க. ஒரு ஐடியா மாற முடியாதுலாங்க. ஆ நம்ம வீண் செலவு பண்ண மாட்டேன், நல்ல பொண்டாட்டியா இருப்பேன்.
ஆ சரி சரி சரி. நியூ இயர் அது மாதிரி என்ன ஸ்பெஷல் பண்ணியிருக்க?
எங்க அந்த பட்டு சேலைங்க மூணாயிரம் ரூபா நல்லா இருக்கா?
அப்ப நீ இன்னும் வீணா செலவு பண்றதை விடலை அப்படிதானே?
எங்க எங்க இன்ஸ்டால்மெண்ட் தாங்க வாங்கினேன். எங்க வருஷத்துல ஒரு நியூ இயருக்கு புது சேலை கட்டாதாங்க வருஷம் பூரா புது சேலை கட்ட முடியும். ஏங்க மூஞ்சி அப்படி வைக்கிங்க, பயமா இருக்குங்க. நல்லபடியா மாத்துங்க மாத்துங்க மாத்துங்க.
சரி, நம்ம ஒயாம என்கிட்ட கேட்காம நீ வீணா எந்த செலவும் செய்யக்கூடாது. மூஞ்சிக்கு போடுறத க்ரீமா இருந்தாலும் சரிதான், ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரிதான், சரியா?
ஆ ஆட்டோ ஆட்டோ ஆட்டோங்க.
சரி, எவ்வளோ வாங்கணும் கறி?
ஒரு கிலோ வாங்கணும் கறி, உங்க மூஞ்சி ஃபுல்லாக சொறி.
என்ன?
சும்மா ரைமிங்காக பேசினாங்க, ரைமிங்காக பேசினேன்.
சரி, நான் கறி எடுத்துட்டு வரேன். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வை.
மணிக்குட்டி மணிக்குட்டி அழகா இருக்கானே என் மாமன் கோட்டில்.
எம்மா happy new year.
Happy happy new year, happy happy new year.
அத்தை, ஹாப்பி நியூ இயர் அத்தை.
ஆமா பெரிய கேபி நியூ இயர். எதுக்கு இப்ப கல்யாண சேலை கட்டிட்டு இருக்க?
எம்மா, நியூ இயர் அன்னைக்கு கல்யாண சேலை கட்டுறது ரொம்ப நல்லது.
அப்படி பார்த்தா என் கல்யாண சேலைலாம் எங்க கிடக்கு? கிழிஞ்சு நார் நார் ஆகி தூரப்பட்டிருப்பனே. நான் என்ன அப்படியே கட்டிட்டு?
அதனால என்னத்த, மாமா கையால ஒரு சேலை வாங்கி கெட்டிக்கோங்க அத்தை.
நம்ம கையிலலாம் அவ வாங்கி கெட்ட மாட்டாமா. அவளா காஞ்சிபுரம்பா பனாரசும்பா.
பன்னாரஸ் பட்டு கெட்டி மல்லிப்பூ கொண்ட வச்சு சிங்கப்பூர் சீமாட்டிய மனச களைச்சா.
என்னையா என்ன பாட்டு படிச்சிட்டு இருக்கிற?
சும்மா சினிமா பாட்டு படிச்ச வடிவு.
மாமா அழகா பாட்டு பாடுறீங்க. மாமா நல்ல ஜாலி டைப்பு.
ஆமா, மாமா ஜாலி டைப்பு, நான் வந்து குரங்கு டைப்பு.
ஏம்மா எதுக்கு சிடு சிடுன்னு வர? மூக்குல டிஞ்சு வச்சிருவேன்.
ஆமா, இது ஒண்ணுதான் தெரியும். சரி, இன்னைக்கு என்ன பண்ண? பிரியாணியா குழம்பா?
Mutton biryani, chicken sixty five, தயிர் பச்சடி, பாயாசம், கேசரி, இதுவும் மட்டும் போதுமா?
ஆமா, வகை வகையா செஞ்சு பேர் வாயில தட்டணும். அங்க உடம்பு பூரா சுகரு, அதெல்லாம் கிடையாது.
ஏம்மா அப்பா சொன்னது எல்லாமே செஞ்சிருமா, நாங்க சாப்பிடுதோம்.
உன் பொண்டாட்டியை வந்து உதவி பண்ண சொல்லு, நான் அப்படியே ஒத்தையில செய்ய முடியும்?
நான் உதவி பண்ண வாரேன் தே.
வேண்டாம், எனக்கு சமயக்கட்டில் அடுத்த கொண்டு சொல்லி வேலை முடியாது. நீ போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு.
ஏம்மா சமையல் கட்டில தான் வேலை இல்லைங்கல்ல, நான் இளவரசியை கூட்டு போயிட்டு ஏதாவது சினிமாவுக்கு போயிட்டு வரேன்.
இளவரசி இளவரசின்னு என்ன சினிமாக்கு போறியோ? நீ வேற எதுவுமே சினிமாக்கு போன வருஷம் பூரா சினிமாக்கு போயிட்டு இருப்பியோ? அதெல்லாம் போகக்கூடாது.
சினிமா வேண்டாங்க, எங்க வீட்ல போய் எங்க அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம்.
பெரிய அம்மா அப்பா, அந்த நரைச்ச தாடி கிளவனும் அந்த மொட்டை கிளவிட்டையுமா?
அத்தை, எங்க அம்மா அப்பாவெல்லாம் பத்தி தப்பா பேசாதீங்க, எனக்கு கெட்ட கோபம் வந்துடும். நானும் மூக்குல டிஞ்சி வச்சிருவேன்.
யாத்தாடி, சிரிச்ச முகமா இருந்தா இப்ப குரங்கு முகமெல்லாம் மாறுது. திடீர்னு முகம் குத்தி விட்டுருவா. அமைதியா இருப்போம். ஆமா, வருஷம் பரபதமா போயிட்டு வாங்க. போ போ, உங்க அம்மா பாட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா. நான் சும்மா விளையாண்டேன். ஏப்ரல் போல்
வடிவு பயந்துட்டியா?
ஓடிரும், வாயை கிழிச்சு தச்சு போடுவேன்.
மது வா நம்ம போலாம். அது ஏதாவது உளறிட்டு இருக்கும், நீ கண்டுக்காத.
பாருங்க, எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா அப்பாவையும் என்னையும் ஏசிட்டே இருக்காங்க. அப்புறம் எதுக்குங்க என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க?
மது, அத்தை விளையாண்டட்டி போ, உங்க அம்மா அப்பாவை போய் பார்த்துட்டு வா. வரும்போது எனக்கு ஒரு டப்பால சோறு கொண்டு வாட்டி.
நல்ல பல்ட்டி அடிக்கிய வடிவு.
ஆமா, தூங்கும் போது தலையில கல்ல கல்ல அள்ளி போட்டாலும் நான் என்ன செய்ய முடியும்? எவனையும் நம்ப முடியாது. சரி, நீர் போய் கறி எடுத்துட்டு வரோம். தோட்டத்துல க தேங்காய் கணக்கெடுக்க போறோம். அப்புறம் இந்த சுந்தரி வேலைக்கு வருவாளா அன்னைக்கு?
அவ வேலையை விட்டு மீன் விற்க போயிட்டா.
மண்டையில தட்டி அவளை கொண்டு வாங்க. அது எப்படி அவ போலாம்? இந்த ஊர்ல வேற யார் கணக்கு பாப்பா? ஏதாவது நடிச்சு கடிச்சு கூட்டு வாங்க சொல்லிவிட்டேன்.
ஆமா, ஊர்ல உள்ள எல்லா வம்பையும் இவ அழுப்பா. நான் போய் காலில் விழுந்து கூட்டு வரணுமா.
என்னுடைய ஃபேன்ஸ் அவ்வளவு பேருக்கும் இனிய ஹாப்பி நியூ இயர். வடிவு பாட்டி ஃபேன்ஸ் எல்லாம் வடிவு பாட்டின்னு கமெண்ட் போடுங்க பாப்போம்.
எம்மா என் ட்ரெஸ் நல்லா இருக்காமா?
ஆ அழகா இருக்கியே. மூத்தவ என்ன சேலை கட்டிட்டா? சும்மாதாம்மா கட்டி பார்த்தேன், நல்லா இருக்கா?
இந்த வயசுல எதுக்கிட்டு சேலை கட்டிட்டு இருக்க? போய் இவளே மாதிரி இதே மாதிரி தாவணி போடு.
சும்மா ஏறி பங்கஜம், அதனால என்ன, நல்லா தான் இருக்கு.
இல்லைங்க, பன்னெண்டாவது தானே படிக்க, அதுக்குள்ள எதுக்கு சேலைலாம் கெட்டதா அதான் சொன்னேன்.
சரி இருக்கட்டும், பிள்ளை போட்டால விடு.
எம்மா ஹாப்பி நியூ இயர்மா.
ஆமா ஆமா, ஹாப்பி நியூ இயர் தான். சரி டி, இன்னைக்கு பிரியாணி செய்யணும், எல்லாரும் வந்துருங்கன்னா வேலை செய்யறதுக்கு. ஏமா நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேம்மா, வர்றதுக்கு லேட் ஆகும்.
வருஷ பிறப்பாதுமா என்ன ஃப்ரெண்டு கிரெண்டு நனைஞ்சுக்கிட்டு இருக்க? ஒழுங்கா வீட்டுல கடை போ, வெங்காயம் தான் நறுக்குட்டி.
டார்ச்சரா இருக்குமா உன்னோட சி.
ஏன் பங்கஜம் கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்க?
புது வருஷம் அதுமா அடுத்த வீட்டுல போய் உட்கார போறா. அவ போவல ஒரு ஃப்ரெண்டு வீடு, அந்த வீட்டுல ஒரு பையன் இருக்கான் தெரியுமா? அப்பெல்லாம் விடக்கூடாது, பேசாம இருங்க. நீங்க போய் கேக் வாங்கிட்டு வாங்க, நம்ம ராத்திரி வெட்டணும்ல. ஆமாப்பா, ஐஸ்கிரீம் கேக் வாங்கிட்டு வாங்க.
ஏ அம்மா, அது விலை கூடுனதுல, அது வாங்க முடியாது. சாதாரண கிரீம் வச்சது வாங்கிட்டு வாங்க. எப்பா ஏமா இப்படி கஞ்சத்தனம் பண்ற?
ஆமாட்டி, வேண்டாததெல்லாம் வாங்க கூடாது, பேசாம இருங்க.
பங்கஜம், உன் தங்கச்சி மூஞ்சியா அப்படி வச்சிருக்கா?
அவளை விடுங்க, அவளை ஒரு ஆளாவே நினைக்க கூடாது. அது ஒரு லூசு மாதிரி காதல் கடிதம் எழுதிட்டாலையும். பானுமதி, கடையில போய் வெங்காயம் இஞ்சி பூண்டு வாங்கிட்டு வரியா? மேனேஜரே பேசுனது என் நெஞ்சில இஞ்சி அரைச்சு தேய்ச்ச மாதிரி காந்தது. சரிக்கா, நான் இஞ்சி வாங்கிட்டு வரேன். இப்படிதான் சம்மதம் சம்மதம் இல்லாம பேசுவா. எம்மா எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லுவோமா? Happy new year.
Happy new year.
என்னட்டி ரெண்டு பேரும் எங்க கிளம்பியாச்சு?
எங்கே கிளம்ப? நியூ இயர்ல அதான் புது சேலை போட்டுட்டு நிற்கும்.
சரி, பலகாரம்லாம் செஞ்சிருக்க, திங்க வாங்க. I love பலகாரம், I love பலகாரம். பாப்பா நீ இதெல்லாம் திங்க கூடாதுன்னு, இனிப்பு தின்னா பூச்சி கடிக்கும். அழகா இருக்கு பிள்ளை கவுன்ல. பாபு ட்ரெஸ்ஸு கிச மாத்தினா என்ன, ஒரே இந்த கோட்டு தான், துவைக்கவும் மாட்டேன் போலன்னு ஒரு மாதிரி எலிச்சத்தோட அடிக்க.
இன்னைக்கும் ஆஃபீஸ் இருக்கு சித்தி, நான் கிளம்பணும். ஆஃபீஸுக்கு இது தானே போட்டு போவேன்.
நியூ இயர் எதுவுமே லீவு கிடையாதாக்கும். என்ன பையனை ஆபீஸ் வைப்போ.
பாபு மனசா, இன்னைக்கு லீவ் போட்டு எங்களெல்லாம் எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போங்க. நானும் பாப்பாவும் வாரோம்.
நானும் வரேன், நானும் வரேன். இன்னைக்கு யாரும் எங்கேயும் போக முடியாது. ஆமா, இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செய்யணும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் செய்யணும். பேசாம வீட்டில் கடை. ஆ வாயிட்டு ஏஞ்சலு அவங்க ரெண்டு பேரும் புருஷன் முன்னாடி போறாவோ, நீ எங்க ஊடையில தொத்திக்கிட்டு இருக்க? என்னதான் எங்க வீட்டுக்கிட்டே வரக்கூடாதுன்னு இருக்காங்களே ஒரு மாசம், அப்ப நான் என்ன பண்றது? பா எனக்கு வெங்காயம் உரிச்சு தரவா?
அத்தைப்பாட்டி, உங்கள் கையால் நீங்கள் வெங்காயம் நறுக்கி எல்லாம் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி உங்கள் கையால் செஞ்சால் மட்டும்தான் அது சுவையாக இருக்கும். நான்லாம் செஞ்சால் நல்லா இருக்காது. நீங்களே பார்த்துக்கிடுங்களேன். ஆ
கொண்டு போடுவேன் கொண்டு. நியூ இயர் அன்னைக்கு என்ன சிரமோ அதான் கடைசி வரைக்கும் இருக்கும். ஒழுங்கா வந்து வேலை செய், அப்பதான் இந்த வருஷம் பூரா நல்ல வேலை செய்வேன். ரெண்டு பேரும் வாங்கிட்டு சமையல் பண்ணுவோம்.
சரி, அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
என் செல்லங்கள், என்னுடைய ரசிகைகள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
என்ன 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 டீ, எல்லாரும் ஒண்ணா நிக்கியோ? புது வருஷம் அதுவுமா?
எல்லாத்துக்கும் விஷ் பண்ணிட்டு போவதா வந்தேன். இந்த புது வருஷத்துலயாவது என் காதல் கை கூடுதான்னு பார்ப்போம்.
இந்த வருஷம் இல்லைக்கா, எந்த வருஷம் ஆனாலும் உங்கள் காதல் கை கூடாதுக்கா. உங்களை காதலிக்கிற ஆளை நீங்கள் கல்யாணம் பண்ணுறதாங்க உங்களுக்கு நல்லது. நீங்கள் நினச்சதை விட உங்களை நினச்சவங்கள தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும்.
உன் தத்துவம்லாம் எனக்கு தேவையில்லை டி, பேச்ச விடு. பானுமதி, நல்ல நாள் அதுமா மூஞ்செல்லாம் அப்படி வச்சுக்கிட்டு இருக்காத, சரியா? சரி, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஆமா, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.